ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மதராசி ஆடியோ லான்ச்சில் வந்து தளபதியை பற்றியும் தளபதி அவர்கள் வந்து கோட் படத்தில் துப்பாக்கி கொடுத்ததை பற்றியும் பேசியிருக்காரு. கோட் படத்தில் தளபதி என்கிட்ட துப்பாக்கி கொடுத்த சீனை வந்து நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, நீ நல்லா பண்ணுற தம்பி, இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தட்டி கொடுத்ததை தான் பார்த்தேன். ஆனால் நிறைய பேர் பார்த்துட்டு அந்த சீன் வந்து நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து தளபதி இடத்த பிடிக்க ட்ரை பண்ணுறாரு, குட்டி தளபதி, திடீர் தளபதி அப்படின்லாம் சொன்னாங்க. இப்படி பேசுகிறவங்களாம் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் அப்படி நினைக்கிற ஆளாக இருந்தால் தளபதி என்கிட்ட அந்த துப்பாக்கியை கொடுத்துருக்க மாட்டார், நானும் அதை வாங்கியிருக்க மாட்டேன். ஸோ அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான். ஸோ இதை நான் வந்து தெளிவாக இந்த மேடையில் சொல்லிடணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய இடத்துல சொல்லி பார்த்தேன், ஆனால் யாருமே கேட்கல. இது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ இதை ஸ்டாப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேடையில் நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து தளபதியோட ரசிகர்களையும் நான் பிடிக்க பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஈஸியாலாம் யாரோட ரசிகரையும் யாராலையும் பிடிச்சிட முடியாது. ஏன்னா தளபதியோட ரசிகர்கள்ங்கிறது ஒரு பவரான விஷயம். ஸோ அவங்க வந்து தளபதி அவர்கள் வந்து அரசியல் போகிறேன், இந்த படம் என்னோட லாஸ்ட் படம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுமே அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க அரசியலை நோக்கி. ஸோ அதனால் எல்லாருக்குமே தெரியும் நான் எவ்வளோ பெரிய ஃபேன் துப்பாக்கி படத்துக்கு. அந்த போஸ்டரை வந்து நான் போட்டிருந்தேன், FDFS போன போஸ்டரை வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கி படத்தை இயக்குன AR Murugadoss அவரோட நான் வந்து நடிக்கிறேன். அதே மாதிரி துப்பாக்கி படத்தில் நடித்த வில்லனோடையும் நடிக்கிறேன். அதே மாதிரி தளபதி வந்து துப்பாக்கியும் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை மாதிரி எல்லாமே அமைஞ்சு வந்திருக்கு மதராசி படத்துக்கு. ஸோ அதை வந்து நல்லா அமையணும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. இது வந்து ஒரு மேட்னஸான லவ் ஆக்ஷன் மூவி. ஸோ அது வந்து கலந்து வந்திருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா AR Murugadoss அவர்கள் வந்து பிக் ஸ்டார்ஸோட தான் வந்து படம் எடுத்திருக்காரு. ஸோ அதோட நானும் இணையிறேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏழாம் அறிவு படம் அப்போ வந்து ஹோஸ்ட் பண்ண வேண்டியது நானாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னொருத்தர் போஸ்ட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மான் கராத்தே வந்து AR Murugadoss அவர்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்டில் தான் நான் நடித்தேன். ஸோ அந்த டைம் வந்து நான் அவரோட இயக்கத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்கு நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் இப்போ 13 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அது நிறைவேறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இந்த படம் வெற்றியட அவர் வாழ்த்துக்குவோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.